வணக்கம். ஓம் பக்தி சேனலின் அன்பான வணக்கங்கள். திருவண்ணாமலை கிரிவலத்தின் சிறப்பை பற்றி சொல்லும் உண்மை கதை இதுதான். கால்கள் இரண்டும் உணர்விழந்து தொங்கிப்போன ஒரு பெரியவர் கவட்டுக்கட்டைகளின் உதவியுடன் நொண்டி நொண்டி கிரிவலம் வந்து கொண்டிருந்தார். அவர் அதுபோல் அடிக்கடி கிரிவலம் வருவது உண்டு. ஆனால் இந்த முறை வழக்கமான உற்சாகமின்றி மிகுந்த சோர்வுடனும் கலக்கத்துடனும் அந்த மாற்றுத்திறனாளி மலையை சுற்றி வந்து கொண்டிருந்தார். அதற்கு காரணம் இருந்தது. பலமுறை கிரிவலம் வந்திருந்தாலும் இதுதான் கடைசி முறை என்ற முடிவுக்கு அவர் வந்திருந்தார். ஏன்? கால்கள் தொய்வுற்ற தான் தன் குடும்பத்திற்கு பாரமாக இருந்து வருவதாக அவருக்கு தோன்றிற்று. குடும்பத்தினருக்கு தன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களுக்கு சிரமம் மட்டும் கொடுப்பது சரியில்லை என்று அவருக்கு புலனாகவே பாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை விட்டு விலகி யாரிடமும் சொல்லாமல் கண்காணாமல் ஏதாவது ஒரு கிராமத்துக்கு சென்று விடலாம் என்று அந்த பெரியவர் முடிவெடுத்தார். அதனால் கடைசி முறையாக திருவண்ணாமலை கிரிவலம் செய்து வந்திருந்தார். விந்தி விந்தி சூம்பிய கால்களுடன் பெரியவர் திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருந்த போது பாதி வழியில் ஒரு வாலிபன் எதிர்பட்டான். பெரியவரை நெருங்கிய வாலிபன், ஓய், கால் சரியில்லாத நீ கவட்டைக்கட்டையுடன் கிரிவலம் வர வேண்டும் என்று யார் அழுதார்கள்? இப்படி நடந்தால் எல்லாம் நீ மலையை சுற்றி வர முடியாது, இதெல்லாம் உனக்கு சரிப்படாது என்று கூறிக்கொண்டே எதிர்பாராத ஒரு செயலை செய்தான். ஆமாம், அந்த பெரியவருக்கு உதவியாக இருந்த கோல்கள் இரண்டையும் வெடுக்கென பிடுங்கி தூக்கி போற எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு சென்று விட்டான். அந்த பெரியவருக்கு தாங்க முடியவில்லை. கோபம் பொத்து கொண்டு வந்தது. வந்தான், திட்டினான், கவட்டை கட்டையை புடுங்கி தூர எறிந்தான். இப்படியா ஒருத்தன் மனிதாபிமானமே இல்லாமல் இருப்பான்? ஆவேசத்துடன் அவனை திட்ட ஆரம்பித்த அந்த பெரியவர் ஒரு நிமிடம் தன்னை பார்த்தார். உடம்பும் மனமும் சிலிர்த்து நின்றார். ஆமாம், கால் ஊனம் காணாமல் போய் கவட்டு கட்டை உதவியின்றி ஜம்மென்று நேராய் நின்று கொண்டிருந்தார் அந்த பெரியவர். அந்த இளைஞன் சென்ற திசை நோக்கி அவர் தொழுதார். அவர் கண்களிலிருந்து ஆனந்த மழை பாய்ந்தது. அதற்கு பிறகு திருவண்ணாமலையை விட்டு அந்த பெரியவர் எங்குமே செல்லவில்லை. இந்த உண்மை சம்பவத்தை பக்தர்கள் பலரிடம் சொல்லியிருக்கிறார் பகவான். அங்கு இருக்கும் இந்த விருபாட்சி குகையில் பகவான் இருந்தபோது நடந்த சம்பவம் இது. அந்த பெரியவர் அதற்கு பிறகு பல்லாண்டுகள் இதே திருவண்ணாமலையில் வாழ்ந்து மறைந்ததை பலரும் அறிவார்கள். அருணாச்சல மலையை சுற்றி வருவதால் அத்தனை பலன் உண்டு என்பதை சுட்டி காட்டவே ரமண மகரிஷி இதை சொல்வார். ஆனால் இந்த உண்மை கதையில் பகவான் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பகவான் கடைசி வரை தன் வாயால் சொல்லவே இல்லை. ஆமாம், அது என்ன தெரியுமா? விருப்பாட்சி குகையில் இருந்தபோது அவரது வயது என்ன? 20. கால் சுவாதீனம் இல்லாத பெரியவரின் ஊன்றுகோலை பிடுங்கி எறிந்த குறும்பு செய்தது யார்? ஓர் இளைஞன். ஆமாம், நம் பகவான் ரமண மகரிஷிதான் அந்த இளைஞன். எண்ணும் போதே மெய் சிலிர்க்கிறது அல்லவா? கால்கள் கொடுத்தவர் பகவான் தான். அவர் செய்யாத அற்புதங்கள் இல்லை. ஆனால் அவர் அதையெல்லாம் சொல்லிக் கொண்டதும் இல்லை. தட்சிணாமூர்த்தியின் அம்சமாயிற்றே. கடவுள் எல்லாம் நன்மைகள் செய்துவிட்டு தான் தான் செய்தோம் என்று என்றைக்காவது சொல்லியிருக்கிறார்களா என்ன? நம் குருதேவரும் அப்படித்தான். அப்போது என்று இல்லை, இப்போதும் நீங்கள் ரமண ஆசிரமம் சென்று பகவானின் சன்னதி முன்னால் நின்று பாருங்கள். உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் உடனே தருவார் பகவான். இந்த அனுபவத்தை உணர்ந்தவர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர்கள் உள்ளனர். ஓம் சிவாய நம. சர்வம் சிவமயம். அகிலமெங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். ஓம் நம சிவாய.